வணக்கம். இந்தியான் செய்தி காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்லலாம் வாருங்கள். இந்தியன் செய்தி காணொலியில் நாங்கள் முதலாவதாக பார்க்க போவது HSBC வங்கி தன்னுடைய ரீட்டைல் அலகை நேஷன் ட்ரஸ்ட் பேங்குக்கு விற்பனை செய்திருக்கின்றது. அது எவ்வளவுக்கு விற்பனை செய்திருக்கின்றது என்று பார்த்தால் 18 பில்லியன் இலங்கை ரூபாய்களுக்கு தன்னுடைய இந்த ரீட்டைல் செக்டரை, ரீட்டைல் யூனிட்டை, ரீட்டைல் அலகை விற்பனை செய்திருக்கின்றது. HSBC வங்கி, அதாவது Hong Kong and Shanghai bank corporation, இலங்கையிலே கடந்த 136 வருடங்களாக வங்கி சேவையை இலங்கை மக்களுக்கு வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் இந்த வங்கி உலகளாவிய ரீதியிலே கிளைகளை கொண்டுள்ளது. உலகளாவிய ரீதியிலே 41 மில்லியன் வாடிக்கையாளர்களை இந்த வங்கி தன்னகத்தே கொண்டுள்ளது. HSBCயின் ரீட்டைல் யூனிட்டை, அதாவது ரீட்டைல் அலகை கொள்வனவு செய்வதற்கு NTB bank கடந்த 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அன்று ஒரு அக்ரிமெண்ட் ஒன்றை, ஒரு டீலுக்கான அக்ரிமெண்ட்டுக்கு வருகின்றார்கள். இந்த அக்ரிமெண்ட் 24ஆம் தேதி செப்டம்பர் அன்று அமுலுக்கு வருகின்றது. இந்த ரீட்டைல்ஸ் யூனிட் அலகு என்றால் என்ன என்று பார்ப்போம். HSBC வந்து இரண்டு விதமான வாடிக்கையாளர், HSBC வந்து இரண்டு வேறுபட்ட வாடிக்கையாளர் தொகுதியினருக்கு தன்னுடைய வங்கி சேவையினை வழங்கி வருகின்றது. ஒன்று நிறுவனங்களுக்கான வங்கி சேவை, மற்றது தனிப்பட்ட நபர்களுக்கான வங்கி சேவை. அவ்வாறு வழங்கும் போது நிறுவனங்களுக்கான வங்கி சேவையை வழங்குவது கோஆப்ரேட் செக்டருக்கான நிதி சேவையினை வழங்கும் பகுதிக்கு கீழ் வருகின்றது. தனிப்பட்ட நபர்களுக்கான வங்கி சேவையை வழங்குவது ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டுக்கு கீழே வருகின்றது. ஆகவே இந்த முறை பார்க்கும்போது ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை அவர்கள் விற்கும்போது தனிப்பட்ட வங்கி கணக்குகளை யார் யார் HSBCயிலே வைத்திருந்தார்களோ அவர்களின் அவ்வளவு வங்கி கணக்குகளையும் NTB வங்கி வாங்குகின்றது. அது கிட்டத்தட்ட
200 2 லட்சம் வங்கி கணக்குகள்
என்று சொல்லப்படுகின்றது. இந்த வங்கி கணக்குகளும் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றது என்று சொன்னால், சேமிப்பு கணக்கு, நிலையான வைப்புக்கள் கணக்கு, மற்றது லோன் கணக்கு, கிரெடிட் கார்டு சேவைகள் என்பன தான் எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த
2 லட்சம்
கணக்குகள் இந்த ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டில் இருக்கின்றது. இதைத்தான் நேஷன் ட்ரஸ்ட் பேங்க் என்கின்ற NTB வாங்குகின்றது. இந்த கொள்வனவுனால் ஏதாவது வாடிக்கையாளர்களுக்கு பாதகம் ஏற்படுமா என்று பார்த்தால் எந்த விதமான பாதகமும் ஏற்படாது. வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து வழமை போல தங்களுடைய வங்கி சேவையினை பெற்றுக்கொள்ளலாம். அதில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்தான் இருக்கின்றது. அதாவது HSBCக்கு பதிலாக NTB வங்கி தான் இவர்களை கையாள போகின்றது. இனி ஊழியர்களை பற்றி பார்த்தால் HSBCயிலே ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டிலே இருந்த அவ்வளவு ஊழியர்களும் NTB பேங்கின் ரீட்டைல் செக்டருக்குள்ள ஊழியர்களுக்குள் உள்வாங்கப்படுகின்றார்கள். அப்பொழுது ஊழியர்களுக்கும் இதனால் எந்தவித நஷ்டமும் இல்லை, வாடிக்கையாளர்களுக்கும் எந்த விதமான நஷ்டமும் இல்லை. HSBC வந்து இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டதா என்று யாரும் கேட்டால் இல்லை. அது வந்து HSBC வந்து ரெண்டு விதமான வங்கி சேவையை வழங்குகின்றது. ஒன்று கோஆப்ரேட் பேங்கிங் யூனிட், மற்றது ரீட்டைல் பேங்கிங் யூனிட். இவர்கள் ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை தான் NTB பேங்குக்கு விற்பனை செய்திருக்கின்றார்கள். கோஆப்ரேட் பேங்கிங் யூனிட்டுக்கான யூனிட்டை அவர்கள் செயற்படுத்தி வருகின்றார்கள். அதாவது கோஆப்ரேட் பேங்கிங் யூனிட் என்று சொன்னால் அவர்கள் நிறுவனங்களுக்கு வழங்குகின்ற நிதி சேவையினை சிறப்பாக அவர்கள் வழங்கி கொண்டு வருவதனால் அந்த சேவையினை தொடர்ந்து மேற்கொள்வதற்கும் அதில் நிபுணத்துவம் அடைவதற்குமான நடவடிக்கைகளிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது இலங்கையில் மாத்திரமா நடக்கின்றது என்று கேட்டால் இல்லை. அவர்கள் HSBC வந்து இந்த உலகம் பூராவும் தன்னுடைய கிளைகளை கொண்டுள்ளது. அது 2024ஆம் ஆண்டிலிருந்து தனக்கு தன்னுடைய இரண்டு கோஆப்ரேட் யூனிட் மற்றும் ரீட்டைல் யூனிட்ல இருந்து, பேங்கிங் யூனிட்ல இருந்து எதை தாங்கள் லாபகரமாக நிபுணத்துவமான சேவைகளை தங்களால் வழங்க முடிகின்றதோ அதை தொடர்ந்து கொண்டு மற்ற யூனிட்டை அவர்கள் மூடி வருகின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் உலகத்திலே ஒரு 4-5 நாடுகளிலே தங்களுடைய ரீட்டைல் யூனிட்டை மூடி இருக்கின்றார்கள். அப்பொழுது நாங்கள் பார்ப்போம் எந்தெந்த நாடுகளில் HSBC தன்னுடைய ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை மூடியிருக்கின்றது அல்லது இன்னொரு பேங்க்குக்கு விற்பனை செய்திருக்கின்றது. இதிலே ரஷ்யாவிலே இருக்கின்ற HSBC கிளையின் ரீட்டைல் யூனிட்டை 2024ஆம் ஆண்டளவிலே அவர்கள் வேறு வங்கிக்கு விற்பனை செய்திருக்கின்றார்கள். அதே போல பஹ்ரைனின் HSBC கிளையிலே HSBC பேங்கிலே அவர்கள் வழங்குகின்ற ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை வேறு பேங்குக்கு விற்பனை செய்திருக்கின்றார்கள். இது வந்து 2025ஆம் ஆண்டு அளவிலே நடைபெற்றது. அதே போல பங்களாதேஷிலும் அவர்கள் HSBC வந்து தன்னுடைய ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை மூடியிருக்கின்றது. இதுவும் 2025ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கின்றது. இதே போல பிரான்சிலே HSBC தன்னுடைய ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை மூடியிருக்கின்றது. இது 2024ஆம் ஆண்டளவிலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதே போல அர்ஜென்டினாவிலேயும் HSBC தன்னுடைய ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை மூடியிருக்கின்றது. இது 2024ஆம் ஆண்டு நடைபெற்று இருக்கின்றது. அது கிட்டத்தட்ட நாங்கள் சொல்லலாம் HSBC தன்னுடைய லாபம் பெறுகின்ற டிபார்ட்மெண்ட்ஸை கண்டினியூ பண்ணுகின்றது மற்றும் நஷ்டம் பெறுகின்ற யூனிட்ஸை மூடுகின்றது என்று நாங்கள் HSBCயின் பக்கம் இருந்து பார்த்தால் அவ்வாறு பார்க்கலாம். அதேவாறு தான் இலங்கையிலும் இப்போது HSBC தன்னுடைய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதனால் எந்தவித நஷ்டமும் வாடிக்கையாளருக்கோ அல்லது ஊழியர்களுக்கோ இல்லை என்பதும் HSBC தன்னுடைய நடவடிக்கைகளை இலங்கையில் நிறுத்தவில்லை என்பதையும் மக்கள் வாடிக்கையாளர்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். செய்தியிலே அடுத்ததாக மந்தினு பத்மஸ்ரீ பெரேரா என்கின்ற கெஹல்பத்திர பத்மே தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. புதிய தகவல்கள் அது தொடர்பாக பார்ப்போம். கெஹல்பத்திர பத்மேயை நீதிமன்ற விசாரணைக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இவரை CIDயினர் தடுத்து வைத்து விசாரணைகள் செய்து வருகின்றார்கள். இதேவேளை மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் இந்த குழுவினர் கெஹல்பத்திர பத்மே அடங்கிய குழுவினரை விசாரணை செய்வதற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தனர். அதன்படி மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் கெஹல்பத்திர பத்மேயை 4 மணித்தியாங்கள் விசாரணை செய்த போது சில பல விடயங்கள் வெளியாகி இருக்கின்றது. அது என்னென்று சொன்னால், கெஹல்பத்திர பத்மே கமாண்டோ சலிந்த பெக்கோ சமன் மற்றும் பாணந்துர நிலங்க தமிழில் லஹிரு ஆகியோருடன் பெக்கோ சமனின் மனைவியுடன் சேர்த்து இந்த கும்பலுடன் தொடர்புடைய இந்த குழுவுடன் சேர்ந்து போதை வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்ட போதை வஸ்து கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் தொடர்பான சில பல தகவல்கள் இந்த விசாரணையின் பொழுது வெளியாகின்றது. அதாவது இவர்கள் வந்து இந்தோனேஷியாவிலே கைது செய்யப்பட இருக்கும் போது இந்தோனேஷியா போலீசாரினால் இவர்கள் சுற்றி வளைக்கப்பட இருந்த பொழுது ASP ஒழுகல்ல மற்றும் ASP Mahinda ஆகியோர் இந்தோனேஷியாவுக்கு இவர்களை கைது செய்வதற்காக இலங்கையில் இருந்து புறப்பட்டு சென்றுள்ளனர், இந்தோனேஷியாவில் வந்து தங்கியுள்ளனர் என்ற தகவலை இவர்கள் வேறு நபர்கள் மூலம் பெற்றுக்கொண்டதாக தெரிய வருகின்றது. அது நான் என்னுடைய முன்னைய காணொளிகளில் இது தொடர்பான தகவலை நான் பதிவு செய்திருந்தேன், அது உங்களுக்கு நினைவிருக்கலாம். இப்பொழுது இந்த 4 மணித்தியால விசாரணைகளின் போது இவர்கள் தொடர்பான இவர்கள் இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருப்பது இலங்கை போலீசாருக்கும் இந்தோனேஷிய போலீசாருக்கும் தெரிய வந்திருப்பதாகவும், இதன் காரணமாக ASP ஒழுகல்ல மற்றும் ASP Mahinda ஆகியோர் இலங்கையிலிருந்து இந்தோனேஷியாவில் வந்து இறங்கி இருக்கின்றார்கள், இவர்களை கைது செய்வதற்கு என்ற தகவலை கெஹல்பத்திர பத்மேக்கு ஒருவர் வழங்கியிருக்கின்றார். இந்த தகவல் நேரடியாக பெறப்பட்டதா என்று பார்த்தால் இந்த தகவல் போலீசாரிடமிருந்து தான் சென்றிருக்கின்றது. இந்த போலீஸிலே, அதாவது உள்ளுக்குள் இருந்தே இந்த தகவல் இந்த வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த போதை வஸ்து கடத்தல்காரர்களுக்கு. இந்த தகவலை வழங்கியது யார் என்று பார்த்தால் ஒரு போலீசார். அவருடைய ரேங்க் என்ன என்பது தொடர்பாகவும் விசாரணையாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அது விசாரணைகளை பாதிக்கும் என்ற காரணத்தால் ஒருவரும் வெளிப்படுத்தவில்லை. ஆகவே இந்த குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி இந்த தகவலை நேரடியாக கெஹல்பத்திர பத்மேக்கு வழங்கவில்லை. தருண் என்கின்ற ஒரு திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற ஒரு நபருக்கு வழங்கப்பட்ட அந்த தருண் என்கின்ற நபர்தான் கெஹல்பத்திர பத்மேக்கு இந்த தகவலை வழங்கி இருக்கின்றார். ஆகவே இந்த தகவல் நேரடியாக அந்த குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரியிடமிருந்து கெஹல்பத்திர பத்மேக்கு செல்லவில்லை. அப்படியானால் தருண் என்கின்ற திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற நபருக்கும் இந்த குழுவினருக்கும் தொடர்புகள் இருப்பது இங்கே தெரிய வருகின்றது. இந்த தகவல் எவ்வாறு வழங்கப்படுகின்றது என்றால், தருண் சொல்கின்றார் கெஹல்பத்திர பத்மேக்கு இந்தோனேஷியாவில் நீங்கள் இருக்கின்ற இடம் தெரிய வந்துவிட்டது. இந்த குறிப்பிட்ட ASP ஒழுகல்லவும் ASP மஹிந்தவும் அங்கே வந்து நிற்கின்றார்கள். ஆகவே உடனடியாக நீங்கள் உங்களுடைய இடத்தை மாற்றுங்கள் என்று. இதையடுத்து கெஹல்பத்திர பத்மே குழுவினர் மிகவும் விரைந்து தங்களுடைய இடத்தை மாற்றுகின்றார்கள். அங்கே அந்த இடமும் மாற்றப்பட்ட உடனும் அவர்கள் திரும்பவும் ஒரு தகவல் கிடைக்கின்றது அவர்களுக்கு. அந்த இடமும் அவர்கள் கண்காணிக்கப்படுகின்றார்கள் அல்லது தெரிய வந்து விட்டது என்று. அவர்கள் அப்பொழுது அந்த இடத்தை விட்டும் வெளியேறி இன்னொரு நாட்டுக்கு செல்வதற்கு அவர்கள் ஆயத்தமாக இருந்தார்கள். ஆனால் அதற்கு முன்னரே இந்தோனேசிய போலீசாரால் அவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு விட்டார்கள். இந்த 4 மணித்தியால விசாரணைகளின் போது இன்னொரு தகவலும் வெளியாகியது. அது என்னென்று சொன்னால், கெஹெல்பத்தர பத்மேக்கு சொந்தமான பல ஆயுதங்கள் இன்னொருவரிடம் கொடுக்கப்பட்டு பதுக்கி ஒளித்து வைக்கப்பட்டது தொடர்பான ஒரு தகவலும் வெளியானது. கெஹெல்பத்தர பத்மே சொல்கின்றார், தான் ஒரு நபரிடம் குறிப்பிட்ட சில ஆயுதங்களை கொடுத்து மறைத்து வைத்திருப்பதாகவும் அந்த நபரிடம் தொடர்பு கொள்வதற்கு தனக்கு வசதிகள் செய்தும்படியும் ASP ஒழுகல்லவிடம் கூறுகின்றார். அப்பொழுது ASP ஒழுகல்ல தன்னுடைய தொலைபேசியை வழங்கி அதன் மூலம் கதைக்க சொல்லி இந்த குறிப்பிட்ட பத்மேக்கு கொடுக்கின்றார். பத்மே அந்த ASP ஒழுகல்லையின் கை தொலைபேசி மூலம் அந்த குறிப்பிட்ட நபரை தொடர்பு கொள்கின்றார். அந்த நபர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அந்த நபரிடம் தொடர்பு கொண்டு, அண்ணன் நான் கொடுத்த அந்த ஆயுதங்களை நீங்கள் திரும்பவும் கொடுங்கள், போலீஸ் அதிகாரிகளிடம் சேரிடம் கொடுங்கள். ஏனென்று சொன்னால் இப்போ எல்லோரும் எல்லாம் தெரிய வந்து விட்டது, ஆகவே மறைப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆகவே நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஆயுதங்களை இந்த சேரிடம் கொடுங்கள் என்று கெஹெல்பத்தர பத்மே தெரிவிக்கின்றார். அப்பொழுது மறுமுனையில் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட நபர் சொல்கின்றார், சரி நான் கொடுக்கின்றேன், நான் அந்த நீங்கள் தந்த அந்த ஆயுதங்களை கொடுப்பதற்கு ரெடியான பிறகு நான் உங்களுக்கு தகவல் வழங்குகின்றேன், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று. அதே மாதிரி ASP ஒழுகல்லவின் கை தொலைபேசிக்கு ஒரு தகவல் வருகின்றது. இப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி, அதாவது பேலியாகொட ஹைவேக்கு கிட்ட இருக்கின்ற ஒரு இடம் ஒன்றில், அதாவது ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு கிட்ட ஒரு இடம் ஒன்றில் இந்த குறிப்பிட்ட ஆயுதங்கள் மறைத்து வைத்திருப்பதாக போய் எடுக்கும்படி. இதை அடுத்து போலீஸ் குழுவினர் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று ஆயுதங்கள் அடங்கிய அந்த பொதியை கண்டெடுக்கின்றார்கள். அந்த பொதிக்குள் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பான தகவல்களை இனி பார்ப்போம். கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களின் விவரம் என்னென்று சொன்னால், T56 ரக துப்பாக்கிகள் பயன்படுத்தும் ரவைகள் 500க்கும் மேற்பட்ட ரவைகள் கைப்பற்றப்படுகின்றது. அதே போல் T56 துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற மெகசின்கள் 4 கைப்பற்றப்படுகின்றது. மைக்ரோ துப்பாக்கிகள் 2 மற்றும் கைவிலங்கு 1, அதே போல் இராணுவ சீருடைக்கு ஒத்த சீருடை ஒரு செட்டும் கைப்பற்றப்படுகின்றது போலீசாரினால். இந்த கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு துறையினரிடம் இருந்து பெறப்பட்டதாக இருக்கலாம் என்று விசாரணையாளர்கள் நம்புகின்றனர். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், முதலும் வடக்கை சேர்ந்த ஒரு லெப்டினன்ட் கர்னல் ஒருவர் இந்த குறிப்பிட்ட கமாண்டோ சலிந்த என்பவருக்கு T-57க்கு பயன்படுத்துகின்ற ரவைகள் மற்றும் வெடிப்பொருட்களை வழங்கியிருந்தது உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த விசாரணையாளர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு என்னவென்று சொன்னால், எவ்வாறு இந்த ஆயுதங்கள் இவர்களுக்கு கிடைத்தது என்பதுதான் அவர்கள் அறிய வேண்டிய மிக முக்கிய கேள்வி. அத்தோடு இவர்களோடு தொடர்புடைய அரசியல்வாதிகளை கண்டுபிடிக்க வேண்டிய தேவையும் CID-னருக்கு இப்பொழுது இருக்கின்றது. இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.